தமிழ்நாட்டுல மூலை முடுக்குல எங்க விசேஷம் நடந்தாலும் கம்மியான பட்ஜெட்ல make big photography photo video எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. மொபைல் போட்டோக்களை சிந்தட்டிக் போட்டோ ஆல்பமாகவும் பண்ணி தரோம். ஆர்டர் செய்ய make big dot com visit பண்ணுங்க. மேலும் விவரத்திற்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க.
அஜித்துக்கும் லைக்காவுக்கும் ஏதோ ஒரு உரசல் இருக்குது. இல்லைன்னா இந்த அப்டேட் வந்து நிச்சயமாக வந்திருக்கும். உள்ள ஒரு இன்டர் பாலிடிக்ஸ் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. லைக்கா நிறுவனத்திலேயே யார் யாரோ அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. இது மாதிரி ஏதோ ஒரு பெரிய குழப்பம் நிலவுது. இது எல்லாருக்குமே பெரிய சங்கடமாக மாறுது. இப்போ அஜித்தெல்லாம் ஏன் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு படம் பண்ணல அப்படின்னா, அவர் ஒரு முறை இந்த மாதிரி ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம் போகும்போது அப்போ அவர் சொன்னாராம், ஒரு இமேஜை வெளியிடுறதுல என்னங்க கெட்டு போச்சு? vidamuyarchi படத்தில் இவ்வளோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. அதில் ஒரு இமேஜ் உங்கள்கிட்ட இருக்காதா? ஒரு இமேஜை போட்டு ரசிகர்கள் ஹாப்பியாக இருங்க, இன்றைக்கி அவருக்கு பிறந்த நாள், ஏன் உங்களால் வெளியிட முடியல?
ரஜினி சார் பேரை கேட்டதுனால சொல்கிறேன், அவருடைய மகள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்காங்க.
அவங்க பிள்ளைகளை வச்சுருக்காங்க. நாளைக்கு இந்த பிள்ளைகள் வளரும்பொழுது நீ ஒரு வீடு எடுத்துக்கோ, நீ ஒரு வீடு எடுத்துக்கோன்னு சொல்வதற்காகவாவது உங்கள் வீடு வாங்கணும்ல. இந்த ரெண்டு வீடு தான் அவங்களுக்கு இருக்குன்னுலாம் கிடையாது. சென்னை முழுக்க அவங்களுக்கு வீடு நிறையா இருக்குது. அவங்களுக்கு வாடகையே மாதம் பதினஞ்சு கோடி வருங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க ரஜினி குடும்பத்துக்கு.
இப்போ மகன்கள் ரெண்டு பேருமே அப்பாவுடனும் இருக்காங்க, மகனுடன் ஐ மீன் அவங்க அம்மாவோடும் இருக்காங்க. ஆனால் யார்?
அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தாங்க இருக்காங்க. நான் தான் பல முறை சொல்கிறேனே, இந்த பிரச்சனைங்கிறது வெளி உலகத்தில் பூதாகரமாக காட்டப்படுகிறது.
ஆ
அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் அவங்க இருக்காங்க. அவங்க தினந்தோறும் பேசிட்டு தான் இருக்காங்க. தினந்தோறும் பிள்ளைகள் ரெண்டு பேரோடையும் இருக்காங்க. அவங்க அவங்க பிரிந்த உணர்வே கிடையாது பிள்ளைகளுக்கு. அப்படி தான் இருக்காங்க அவங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா வலைபேச்சு அந்தணன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அஜித் அவருடைய பிறந்தநாள் அதுவுமா ஏதாவது அப்டேட் வரும் அப்போ நேற்று காத்திருந்தாங்க ரசிகர்கள், ஒரு அப்டேட்டும் வரல. என்ன சார் காரணம்? அது இல்லாமல் அந்த ரீ ரிலீஸ் படம் மட்டும்தான் விட்டுருக்காங்க, அதுவே தேட்டர் கலவரமாயிருச்சு. திரையில் மீண்டும் தல தளபதி மோதல் அப்படின்ட்டு கில்லி பட பேனரை இவங்க கிழிக்க, அந்த பேனரை இவங்க ரீப்ளேஸ் பண்ண, ஃபயரை போ ஐ மீன் கிராக்கர்ஸ்லாம் உள்ளே தூக்கி போட்டு கொளுத்தி பார்த்தீங்களா அந்த வீடியோலாம்?
இல்லை, இவங்க ரெண்டு பேருமே படத்தை கொண்டாட வந்த மாரி தெரில. ரெண்டு ரசிகர்களும் அங்கே போனால் கொஞ்ச நேரம் சண்டை போடலாம் ஜாலியாக அப்படின்ட்டு தான் உள்ளே வந்த மாதிரி தெரியுது. இது ஒரு அறிவீன கூட்டம். அது இந்த கூட்டத்தை வந்து நீங்கள் திருத்துவதுங்கிறதெல்லாம் நடக்கிற கதையே கிடையாது. அங்கே அஜித் வந்தால் கூட பிடிச்சி தள்ளி விட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு கூட்டமாக இருக்குது இந்த கூட்டம். அதனால் இந்த கூட்டத்தை பற்றி நம்ம பேசுவதே சுத்த வேஸ்ட்டு. அதனால் அதை விட்டுருங்க. அவங்க எந்த காலத்துலேயும் இப்படி தான் இருப்பாங்க. அவங்க திருந்தி வரும்பொழுது வேறொரு கூட்டம் வந்துடும். இப்போ இவங்க வந்து அட்வைஸ் பண்ணுற இடத்துல வருவாங்கல்ல, அன்றைக்கி இவங்க ரீகால் பண்ணி பார்த்தோம்னா அட இவ்வளோ கேவலமாக நம்ம வாழ்ந்துருக்கோமான்னு யோசிப்பாங்க. அப்போ வேறொரு இவன் பேரனோ பிள்ளையோ அந்த இடத்துல வந்து நிற்கும். அது இதை மாற்றவே முடியாது. தமிழ்நாட்டுக்கு தான் இந்த சாபக்கேடு. வேறு எந்த மாநிலத்திலேயாவது இருக்கான்னா இந்த அளவுக்கு இல்லை. ஆந்திராவில் இருக்காங்க, கர்நாடகாவில் இருக்காங்க, கேரளாவில் அந்த அளவுக்கு இல்லைன்னு நினச்சா விஜய்க்காக அங்கே அப்படி நிற்கிறாங்க. அது புரியல. இது மனுஷன் வந்து குரங்கு மனுஷன் ஆகலாம், மனுஷன் குரங்காகலாமா? அப்படி தான் இங்கே மாறிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதை திருத்த முடியாத கூட்டம், அதை விட்டுருங்க.
அந்த அப்டேட்டு சார்.
இப்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, அஜித்துக்கும் லைக்காவுக்கும் ஏதோ ஒரு உரசல் இருக்குது. இல்லைன்னா இந்த அப்டேட் வந்து நிச்சயமாக வந்திருக்கும். ஏன்னா ஒரு அப்டேட் அவங்க ஒரு இமேஜோ அல்லது ஒரு வீடியோவோ வெளியிடுறாங்கன்னா அஜித்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் வெளியிடவே முடியாது. அவர் வந்து பார்த்து ஓகே பண்ணணும். இப்போ ஒரு பாட்டு டியூன் போடுறாங்கன்னா விஜயா கூட இருக்கட்டும், விஜயும் அதே தான், அஜித்தும் அதே தான். நீங்கள் ஒரு டைரக்டருக்கு முழு சுதந்திரம்லாம் அங்கே கிடையாது. ஒரு போஸ்டர் ரெடி பண்ணாங்கன்னா அது முதல்ல விஜய்க்கோ அஜித்துக்கோ அனுப்பணும், அவங்கவுங்க சம்மந்தப்பட்ட ஹீரோக்களுக்கு அனுப்பி அவங்க இது நல்லா இருக்குது இதை போடலாம் அல்லது இது வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா வேண்டாம் தான். ஸோ அப்போது லைக்கா நிறுவனம் அஜித்தை தொடர்பு கொள்ள முடியாத ஏதோ ஒரு சிக்கலில் இருக்காங்க. இல்லைன்னா அவர் அவருக்கு அனுப்பிச்சு சார் இதை கொஞ்சம் ஒரு ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு கேட்டு இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான நாளுங்க. இன்றைக்கி அவங்க படத்து ஹீரோவுக்கு பிறந்த நாளுங்கிறது அது மிகப்பெரிய விஷயம் தானே, அவங்க கொண்டாடப்படுகிற ஒரு விஷயம். அதை சாக்கா வச்சுக்கிட்டு ரசிகர்களோடு நீங்கள் வந்து அந்த படம் தொடர்பான விஷயங்களை பகிர்ந்துக்கிறது தானே சரி.
படத்துக்கு ஒரு ப்ரமோஷன் தான்.
இது காலகாலமாக நடக்கிறது தானே, இன்றைக்கி நேற்று நடக்கலை.
ஆமாம்,
எல்லா ஹீரோக்களுக்கும் பிறந்த நாள் வரும்போது அந்த படம் தொடர்பானவர்களும் ஒரு விளம்பரம் கொடுப்பாங்க. அதில் வந்து புதுசாக ஒரு இமேஜை போட்டு வெற்றி நடை போடுகிறது அல்லது உருவாக்கிட்டு இருக்கோம், விரைவில் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு என்னத்தையாவது ஒன்று போட்டு பண்ணுவாங்க. இப்போ இவங்க பண்ணலைங்கும்போது ஏதோ ஒரு உரசல் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
vidamuyarchi கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆக போகுது சார். ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. பட் ஆனால் ஸ்டில் படம் ஒருவேளை நீங்கள் சொல்வது போல் அந்த லைக்கா ஃபினான்ஷியல் ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிளில் இருந்தாங்க. அப்போதுனால வேட்டையன் படமும் பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த ஒரு தான் உண்மையான காரணமாக இருக்குமோ ஒருவேளை?
இல்லை, அவங்களுக்கு ஒரு ஃபினான்சியல் கிரைசிஸ் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால தான் வந்து அவங்க தடுமாறிட்டு. இன்னொன்று, ஒரே நேரத்தில் பெரிய படங்களை தயாரிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு பக்கம் வேட்டையன் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் இந்தியன் டூ போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் vidamuyarchi போயிட்டுருக்குன்னா என்ன தான் பண்ண முடியும்?
ஆனால் நீங்கள் சொல்கிறது போல் இந்தியன் டூவும் இப்போ தள்ளி போகுது இல்லை சார். எல்லாமே இப்போ அவங்க கையில் இருக்க ப்ராஜெக்ட் எல்லாமே தள்ளி போகுது அப்படின்னா அப்போ தயாரிப்பாளர்களுக்கும் நடிகர்களுக்கும் இடையே தான் அந்த ஐ மீன் அந்த லைக்கா நிறுவனத்திற்கும் நடிகர்களுக்கும் தான் பிரச்சனைங்கிறது தான் எடுத்துக்கலாம்.
ஆமாம், இப்போ இப்போ எப்படி சுபாஷ்கரன் வந்து சென்னை வரப்போகிறார், வரும்போது எல்லாம் உட்காந்து பேசி அது எந்த அளவுக்கு கிளியர் பண்ணலாங்கிறது பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அங்கே நிர்வாக சிக்கல் ஒன்று இருக்குது. இப்போ இங்கே சென்னையில் வந்து ஒருத்தரை பொறுப்பாக உட்கார வச்சாங்கன்னா இவர்கள் கையில் எல்லா பொறுப்பையும் கொடுத்துடணும். ஒரு படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறதோ முடிக்கிறதோ பணம் கொடுக்குறதோ எல்லாமே இவங்க மூலமாக நடக்கணும். ஆனால் இங்கேருந்து போகிற தகவல்கள் அங்கே போய் அவருக்கு சேருதா, அவங்க அங்கேருந்து இவங்களுக்கு கம்யூனிகேஷன் பண்ணுறாங்களா, இது எல்லாமே ஒரு பெரிய உள்ள ஒரு இன்டர் பாலிடிக்ஸ் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. லைக்கா நிறுவனத்திலேயே யார் யாரோ அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொல்லி அது அங்கே சுபாஷ்கரன்ட்ட போகும்போது வேற ஒன்றா போய் இது மாதிரி ஏதோ ஒரு பெரிய குழப்பம் நிலவுது. இது எல்லாருக்குமே பெரிய சங்கடமாக மாறுது. இப்போ அஜித்தெல்லாம் ஏன் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு படம் பண்ணல அப்படின்னா, அவர் ஒரு முறை இந்த மாதிரி ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம் போகும்போது அப்போ அவர் சொன்னாராம், இல்லைங்க, ஏற்கனவே என்னோட ஒப்பந்தம் போடும்போது சிஇஓன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் போது சிஇஓன்ட்டு வேற ஒருத்தர் வராரு. ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போதே அவர் போயிட்டார், நான் தான் சார் இனிமேல்னு வேற ஒருத்தர் வராரு. இது வந்து கார்ப்பரேட் கம்பெனிகளில் சகஜமாக நடந்துருது. என்னால் அப்படி ட்ராவல் பண்ண முடியாதுன்னு அஜித் சொல்லியிருக்கிறார். அதனால தான் பெரும்பாலும் கார்ப்பரேட்டுகளுக்கு ஒரு படம் பண்ணாமலே இருந்தார். இப்போ அதுதான் இப்போ லைக்காவில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இது வந்து இந்த கம்யூனிகேஷன் பிரச்சனையை உருவாக்குது. இதில் அஜித்துக்கும் அவங்களுக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததாக நான் நினைக்கிறேன். இல்லைன்னா ஒரு இமேஜை வெளியிடுறதுல என்னங்க கெட்டு போச்சு? vidamuyarchi படத்தில் இவ்வளோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. அதில் ஒரு இமேஜ் உங்கள்கிட்ட இருக்காதா? ஒரு இமேஜை போட்டு ரசிகர்கள் ஹாப்பியாக இருங்க, இன்றைக்கி அவருக்கு பிறந்த நாள், ஏன் உங்களால் வெளியிட முடியல? அப்போது ஒப்புதல் கேட்க நீங்கள் அஜித்திட்ட போகணும். அங்கே ஏதோ உங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குது, அதுதான் காரணம்.
இப்போ ரஜினி சாருமே லைக்கா மீது சற்று அதிருப்தியில் இருக்காரு அப்படிங்கிற
இல்லை, அது வந்து டேட்டு ப்ராப்ளம். மேக்சிமம் வந்து ரஜினி தன்னை வைத்து படம் எடுப்பவர்கள்ட்ட எப்பவுமே முரண்பட மாட்டார். அவர் எல்லாரையுமே அந்த முதலாளிகள்ங்கிற தரத்தோடு தான் வைப்பார். நம்ம கை நீட்டி சம்பளம் வாங்குகிறோம், நம்ம அவங்கள்ட்ட லாயலாக இருக்கணுங்கிறத எல்லா காலத்துலேயும் பின்பற்றுகிற ஒரு ரஜினி. ஸோ அதனால் லைக்காவோடு பெருசாக அவருக்கு முரண்பாடு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த டேட்டில் வந்து கொஞ்சம் முன்ன முன்ன அவருக்கு கொடுத்த தேதிகளை விட அதிகமாக கேட்குறார் தாசை ஞானவேல். அதில் வந்து அவருக்கு ஒரு அதிருப்தி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மற்றபடி வந்து பெரிய அளவுக்கு ரஜினிக்கும் லைக்கா நிறுவனத்துக்கும் சண்டைன்னுலாம் சொல்ல முடியாது. இன்னொன்று வந்து இந்த லால் சலாம் விஷயத்தில் கொஞ்சம் அதிருப்தி இருக்குது. அது வந்து மரியாதை குறைவான அதிருப்தியான்னா இல்லை, அவருக்கு ஒரு ஒரு சங்கடம் இருக்குது, அந்த சங்கடத்தை அவர் வெளிப்படுத்துகிறார், அவ்வளோதான். ஸோ அதனால் மற்றவர்கள் ஒரு நிறுவனத்தோடு சண்டை போடுவதற்கும் ரஜினி அவரை வைத்து படம் எடுக்கிற நிறுவனத்தோடு சண்டை போடுவதற்கும் நிறைய வித்தியாசம்
ஓகே சார், அந்த ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க சார்.
இருக்குது.
ரஜினி சார் பேரை கேட்டதுனால சொல்கிறேன், அவருடைய மகள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்காங்க. ஐ மீன் நான் முழுக்க முழுக்க அவங்களே பார்த்து பார்த்து கட்டினதாக ஒரு செய்தி ஒன்று போயிட்டுருக்கு, அந்த வீடியோ ஒன்று போயிட்டுருக்கு. அதுக்குள்ளே யாரை வேறு பேற்ற கட்டினா இங்கிட்ட ஏன்னா தனுஷ் சார் வந்து ஒரு நூற்றம்பது கோடிக்கு வீடு கட்டிட்டாரு, அதனால் இவங்களும் அதே போயஸ் கார்டனில் கட்டிட்டாங்க அப்படி மாதிரி. அதெல்லாம் பீச் வியூ ரெசார்ட் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் வீடு கட்டிட்டாங்க?
இது ராஜா அண்ணாமலைபுரத்தில் கட்டியிருக்காங்க. அதோடைய விஷுவல்ஸ் எல்லாம் இன்னும் வெளியில் வரல. இனிமேல் தான் வந்து அது எங்கே எங்கே லொக்கேஷனுங்கிறது கூட பல பேருக்கு தெரியாது.
ஆமாம்,
ஆனால் ராஜா அண்ணாமலைபுரத்தில் தான் அவங்க வீடு கட்டியிருக்காங்க.
அது தெரியாமல் அதே தெருவில் வீடே கட்டி விட்டான்னு நிறைய பேர் போட்டாங்களே சார்.
போயஸ் கார்டன்லேயே கட்டிட்டாங்கன்னு போட்டாங்களா? அப்போ தானே போட்டின்னு எழுதுறதுக்கு வசதியாக இருக்கும் பேசுகிறதுக்கு. ஆனால் இவங்க கட்டியிருக்கிறது வந்து ஆரியபுரத்தில் கட்டியிருக்காங்க. இது வந்து பணக்கார விளையாட்டுங்க. இப்போ நம்ம வந்து நம்ம அதிகபட்சம் என்ன பண்ண முடியும்? எதிர் வீட்டுக்காரன் வெள்ளை கலரில் சுண்ணாம்பு அடித்தான்னா நம்ம மஞ்சள் கலரில் அடிக்க முடியும், அவ்வளோதான்.
ஆமாம்.
இதை தாண்டி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவர்கள் வந்து நீ நூற்றம்பது கோடியில் கட்டினா நான் இரநூறு கோடியில் கட்டுறேன்னு நிற்க முடியும். பட் அதுதானான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு வீடை வந்து நீங்கள் குறைச்சலாக ஒரு மூணு வருஷத்துக்கு குறையாமல் பெரிய பங்களாவை கட்டி முடிக்க முடியாது. அப்போ இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது இப்போ தான் இல்லையா?
ம்
தனுஷ் வீடு கட்டும்போது ஒன்றா வந்து பூஜை போட்டவங்க தான் இவங்க. வீடு முடியும் போது அவங்க பிரிஞ்சுட்டாங்க இல்லையா? அதே மாதிரி aishwarya வீடு கட்டும் பொழுதும் அவங்க ஒன்றா தான் இருந்தாங்க.
முடியும் போது பிரிஞ்சிருக்காங்க, அவ்வளோதான்.
ஆனால் தனுஷ் அவர்கள் வீடு கட்டியதே ஒரு பிரச்சனையின் ஆரம்பத்தின் காரணமாக தான் பெரிதாக வீடு கட்டுறாருங்கிற ஒரு செய்தியுமே இருக்குல்ல சார்?
இல்லைங்க, இப்போ ஒரு சாதாரண ஒரு என்ஜிஓவாக இருப்பார். அவர் வந்து ஒரு வீடு ஒரு சிங்கிள் பெட்ரூமில் வாங்கியிருப்பார். தான் பிள்ளைக்கு வேணும்னு இன்னொரு சிங்கிள் பெட்ரூம் எங்கேயாவது வாங்குவார். அதுதானே இப்போ அவங்க பிள்ளைகளை வச்சுருக்காங்க. நாளைக்கு இந்த பிள்ளைகள் வளரும்பொழுது நீ ஒரு வீடு எடுத்துக்கோ, நீ ஒரு வீடு எடுத்துக்கோன்னு சொல்வதற்காகவாவது அவங்க வீடு வாங்கணும்ல. இந்த ரெண்டு வீடு தான் அவங்களுக்கு இருக்குன்னுலாம் கிடையாது. சென்னை முழுக்க அவங்களுக்கு வீடு நிறையா இருக்குது. அவங்களுக்கு வாடகையே மாதம் பதினஞ்சு கோடி வருங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க ரஜினி குடும்பத்துக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க இந்த வீடை வாங்கினதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். புரியுதா உங்களுக்கு? அது கிடையாது. இது மாதிரி நிறைய வீடுகள் அவங்களுக்கு இருக்குது. இந்த வீடு இப்போ ஏதோ புதிய தொழில்நுட்பத்தோடு கட்டியிருக்காங்களா என்னன்னு தெரியாது தெரியாது அதான் இப்போ லேசர் இதெல்லாம் வந்துருச்சு.
ஆமாம் சார், கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கிறதுனால.
இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு பூட்டெல்லாம் கிடையாது. நீங்கள் போய் நின்னா அது திறந்துக்கும், வேறு ஒருத்தன் நின்னா பூட்டிக்கும், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தோடு கட்டுவதற்கு ஆசைப்பட்டு கட்டினாங்களா என்னன்னு தெரியாது. புதுசாலாம் அவங்க வீடு கட்டிட்டாங்க, பாவம் இருக்கிற காசெல்லாம் சேர்த்து வச்சு கட்டிட்டாங்கன்னா அந்த இடத்துக்குலாம் நம்ம போக வேண்டியதில்லை. இவர் ஒன்று கட்டினார், அவங்க ஒன்று கட்டியிருக்காங்க. இது போட்டின்னு கூட எடுத்துக்க முடியாது. வருங்கால சந்ததிகளுக்கான வீடு அப்படின்னு கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம்.
ஆனால் அவர்கள் மகன்கள் ரெண்டு பேருமே அப்பாவுடனும் இருக்காங்க, மகனுடன் ஐ மீன் அவங்க அம்மாவோடும் இருக்காங்க. ஆனால் ஏன்?
அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தாங்க இருக்காங்க. நான் தான் பல முறை சொல்கிறேனே, இந்த பிரச்சனைங்கிறது வெளி உலகத்தில் பூதாகரமாக காட்டப்படுகிறது.
ஆ
அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் அவங்க இருக்காங்க. பெருசாக அங்கே வெட்டுக்குத்தெல்லாம் நடக்கலை. அவங்க தினந்தோறும் பேசிட்டு தான் இருக்காங்க. தினந்தோறும் பிள்ளைகள் ரெண்டு பேரோடையும் இருக்காங்க. அவங்க அவங்க பிரிந்த உணர்வே கிடையாது பிள்ளைகளுக்கு. அப்படி தான் இருக்காங்க அவங்க. இப்போ நீதிமன்றம் வந்து அவங்கள வர சொல்லியிருக்கு. அநேகமாக மே ஏழுன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து நீதிமன்றத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அன்னைக்கு வந்து இந்த ஊடகங்கள் மொத்தமும் அங்கே போய் நிற்க போது அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஒரு வேளை பேசுகிறாங்களா அல்லது பேசாமல் போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் அன்று லீகலாக அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதாக சொன்னால் கூட இந்த சட்டத்திற்கு பின்னால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க, அவ்வளோதான். நீ வந்து என் எல்லைக்குள்ளே வரக்கூடாது, நான் உன் எல்லைக்குள்ளே வரமாட்டேன். ஆனால் ரெண்டு பேரும் பேசலாம், பழகலாம். அந்த இடத்துல தான் அவங்க இருக்காங்க.
ஓகே சார். ஆனால் இப்போ வெளியே ஊடகங்களில் தான் இப்போ தவறான செய்திகள் பரப்பப்படுதோ?
நிச்சயம் தவறான செய்திகளை பரப்புறதே இந்த ஊடகங்கள் தான். அதை நான் ரொம்ப அழகாக சொல்லிடுறேன். ஆமாம்,
ஓகே சார், எது எப்படியோ சார், இங்கே சூப்பர் ஸ்டார் படங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கு, வந்துடட்டும். இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன் சார். கோட் படத்தில் வந்து சிஎஸ்கே பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா அந்த படத்தில் நடித்த அஜ்மல் அவர்கள் எங்கேயோ ஒரு இன்டர்வியூவில் சொல்லிட்டார் போல இருக்கு, அது அப்படியே வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி தல தோனி அவர்கள் வந்து படத்தில் இருக்கார், இணைந்தார்கள் தல தளபதி அப்படின்லாம் போயிட்டு இருந்தது. உண்மையிலேயே அதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
தோனி உறுதியாக இல்லைங்க படத்தில். தோனி உறுதியாக இல்லை. ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க.
ஆமாம், அந்த அவங்க எனக்கு அவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியல. ரெண்டு பேரும் இருக்காங்க, அவ்வளோதான்
அந்த விசில் போடு சாங்கில் ரெண்டு சிஎஸ்கே பிளேயர்ஸ் ஆடுறாங்க.
இருக்காங்க. வெங்கட் பிரபுவும் வந்து அந்த சிஎஸ்கே பனியனோட உள்ளே வராரு, படத்தில் வராரு.
வெங்கட் பிரபுவும் உள்ளே வந்துடுறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வெங்கட் பிரபு பார்ட்டி ரெடி ஆகிட்டு இருக்குன்னு எடுத்துக்கலாமா சார்? அடுத்ததாக அந்த படத்துடைய அப்டேட் எப்போ விஜய் அவர்களுடைய பிறந்த நாள்ன்றதை எதிர்பார்க்கலாமா? அதுக்கு ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருக்காங்களா?
இப்போ விரைவில் வந்து படம் முடிய போகுது. அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு ரெண்டு மாதம் நடக்கும். நடுவில் ஏதாவது ஒரு அப்டேட் கண்டிப்பாக வரும்.
அப்டேட்டுக்கு காத்திருக்கோம் சார். அன்றைய தினத்தில் சந்திப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.